இன்னைக்கு நாமக்கல், கரூர் இங்கெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் விஜய். 2 நாட்களுக்கு முன்னாலேயே ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, இந்த பிரச்சாரத்தை வந்து பிசுபிசுத்து போக செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது, ஏன்னா ஏற்கனவே வந்து அங்கே கொங்கு மண்டலத்தில் தான் முப்பெரும் விழா செந்தில் பாலாஜி நடத்தினார். ஆட்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து கூட்டத்தை காட்டினாரு. அதை வந்து ஸ்டாலின் கூட சொன்னார், நான் வந்து கோடு போட சொன்னால் ரோடே போட்டுருவாரு செந்தில் பாலாஜின்னு. செந்தில் பாலாஜியை உச்சி முகர்ந்தார். அந்த செந்தில் பாலாஜி இப்போ என்ன பண்றாருன்னா, நம்மளுக்கு கூடினது மாதிரி கூட்டம் விஜய்க்கு கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புதுசா என்னன்னா, இந்த கல்யாணத்துல வந்து சீப்பை ஒளிச்சு வைக்கிறது மாதிரி அங்கங்க சாலை பணிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி ரோட் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் அப்படின்னு போட்டு அவங்க கேட்ட 3-4 இடங்கள் அவங்க கேட்டாங்கன்னா அந்த இடம்லாம் கொடுக்காம ஏதோ ஒரு இடத்துல அந்த பெரிய அளவு மக்கள் கூடாது என்பதற்காகவே அந்த இடத்த கொடுக்கறது மாதிரியான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல்ல இருக்கக்கூடிய தவெக ஆட்கள் வந்து ஆட்களை மொபிலைஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து சிறப்பு பரிசு, மொபைல் ஃபோன், டிஷர்ட் இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த பக்கம் போயிடாதே அப்படிங்கிறதுக்காகவே இவங்க வந்து பிரைபரி பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்க?
அதாவது கடுமையான போட்டி ஆரம்பித்திருக்கிறது. யார் யாருக்குன்னா A4 ஷீட்டுக்கும் துண்டு சீட்டுக்கும் நடுவுல. விஜய் ஆட்சியை பிடிப்பாரானா தெரியாது. ஆனால் இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி வந்து முகமூடி அணிந்த திராவிடம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவ ஆட்சி. அது வெளிப்படையான ஜோசப் விஜய் வந்து ஒரு கிறிஸ்துவ ஆட்சியா இருக்கும். அவங்க ஆட்சி பிடித்தாங்கன்னு சொல்றேன். அதனால அதுல வந்து மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது.
அதனாலதான் சமீபத்தில் ஒரு மதுரை அந்த பக்கம்லாம் போகிறப்ப இவருடைய பேச்சை வந்து ஒரு சில சர்ச்சு வாசல்ல பெரிய ஸ்கிரீன்லேயே கூட டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ப்ராட்காஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வரும் பொழுது அதற்கு பின்னால் மிஷினரியும் இருக்கிறதோங்கிற ஒரு சந்தேகம்.
எல்லாருக்கும் சந்தேகம் இல்லை. வெளிப்படையா வந்து அது தூரத்துல இருந்து இயக்கி கொண்டிருப்பார்கள். அது நம்ம ஒரு சில அவங்கள அறியாம கொண்ட வெளியில தெரியுற மாதிரி சில காட்சிகள் நீங்க சொன்னீங்க. நிச்சயமாக பின்னால் நின்று இயக்கிறார்கள் என்பது சந்தேகம் இல்லாத. ஏன்னா இதே போல வந்து தமிழகத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் வரும்போது மக்களுக்கு வந்த போது சகாயத்தை முன்னிறுத்தலாம்னு முயற்சி பண்ணாங்க. தோல்வியில முடிஞ்சது. அது பெருசா பிக்கப் ஆகல. இப்ப வந்து அவர் ஒரு கிறிஸ்துவர், அப்பட்டமான வெறி பிடித்த கிறிஸ்துவர், நல்ல மனிதர் சொல்லி உள்ள முன்னிறுத்த பார்த்தாங்க. இப்ப வந்து விஜய் அவங்களுக்கு கையில கிடைச்சிருக்காங்க. இதை வச்சு ஒரு பெரிய கிறிஸ்துவ மொபிலைஸ் பண்ணி
இந்த நேர்மைன்னு சொன்னா அங்க பருப்பு வேகாதுன்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால இவரை வச்சு ஒரு ஸ்டார் அட்ராக்ஷன் இருக்கு இல்லையா, அப்படி பண்ணலான்னு இப்போ முயற்சி பண்றாங்க. இதுல நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பாருங்க எந்த அளவுக்கு வந்து திமுகவுடைய சில்லறைத்தனம் இந்த மாதிரி செயல்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து இதுக்கு முன்னால பார்த்தோம்னா ஹிந்து முன்னணி நடத்திய முருகபக்தர் மாநாடு எத்தனை தடை விதிச்சாங்க. அந்த அத்தனை தடைகளையும் மீறி முருகபக்தர் மாநாடு நடந்தது.
ஏதாவது தடை பண்ணி மக்களை வரக்கூடிய மக்களை குழப்பி விட்டு எல்லா வரக்கூடிய வேனுக்கெல்லாம் வந்து லைசன்ஸ் எடுக்கணும், எல்லாம் இப்படிலாம் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினாங்க. அப்புறம் வரக்கூடிய இடங்கள்ல இதே போல டேக் டைவர்ஷன் மாதிரி அப்போ சில டெக்னிக், மாநாடு நடக்கக்கூடிய அந்த வரக்கூடிய வழியிலிருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரோடு முழுக்க எல்லா இடத்துலையும் இருட்டடிப்பு பண்ணாங்க, கரண்ட்டை பிடுங்கி விட்டு. அப்ப ஏதாவது அசம்பாவிதம் நடக்காதா, மக்கள் பயந்து வராம இருப்பாங்களா, என்னென்ன முடியுமோ பல உதாரணம் சொல்ல முடியும். இதே போல எடப்பாடி வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து ஆம்புலன்ஸ் விடுறது, தொடர்ந்து 3 மீட்டிங்ல இதே போல ஆம்புலன்ஸ் விட்டு அப்புறம் 4வது ஒரு கத்தனை பிறகுதான் நின்று இருக்கு.
இப்ப அவர்கிட்ட இவங்க கத்துட்டு இருக்காங்க தவெக ஆட்கள். இவங்க நிறைய ஆம்புலன்ஸ் இன்னைக்கு ஹையர் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ்ல தண்ணி பாக்கெட் எடுத்துட்டு போறான்.
தண்ணினா தண்ணி பாட்டில, தண்ணி பாக்கெட், பாட்டில்கள்.
தண்ணி பாட்டில் இல்ல ஆல்ரெடியே மிக்சிங் அதுல இருக்குதா என்னன்னு நமக்கு தெரியல.
சரி சரி, ஆமா. அதுல இப்ப பாத்தீங்கன்னா டேக் டைவர்ஷன், ஒரு விஜய் காமெடி ஒண்ணு வரும், take diversion take diversion, Madras வந்து திருப்பதிக்கே போயிடுவாங்க. அப்படி பழைய காலத்து காமெடி ஒண்ணு, விவேக் நடித்த காமெடி ஒண்ணு. அந்த மாதிரி டேக் டைவர்ஷன் கொடுத்து கரூரை விட்டே வெளியில எங்கேயாவது தள்ளி போயாச்சுன்னா அப்புறம் திருப்பி வரதுக்கு லேட் ஆகிடும், அதுக்குள்ள மாநாடு முடிஞ்சிடும். அப்படிலாம் பண்ணலான்னு ஒரு சில்லறைத்தனமான ஒரு முயற்சி அது. இது எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு கருத்தை வந்து இவருடைய கருத்து எதிரி, அரசியல் எதிரி, நேரடியாக அரசியல் எதிரியை அரசியல் மூலமாக எதிர்கொள்ள தயாராக இல்லை, பயம். இப்ப எடப்பாடி கூட்டம் நடத்தினால் அதுக்கு வந்து தடை விதிக்கிறார்கள். எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ தடுத்து கூட்டம் வராமல் செய்வதற்கான எல்லா முயற்சி பண்றாங்க. அதே போல ஹிந்து முன்னணி மாநாடு நடத்தினா இதே போல பண்றாங்க. இப்ப அதே காரியத்தை விஜய்க்கு செய்திருக்கிறார்கள். அப்ப ஒரு கருத்து மோதலோ அல்லது அரசியல் எதிரோ ஒருத்தர் கூட்டம் நடத்தினால் அதனுடைய குரல் வழியை நெரிக்கக்கூடிய வேலையை திமுக செய்திருக்கிறது. அதான் நம்ம பார்க்க முடியாது. நீங்க எப்படின்னா ஒரு சின்ன பசங்களாம் சேர்ந்து விளையாடுவாங்க, ஏதோ கேரம் போர்டு ஏதோ விளையாடுங்க, கேரம் போர்டு விளையாடுன்னு வச்சுக்கலாமே. அதுல வந்து ஒருத்தன் ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தன் இருப்பான், ஒரு புள்ளியா ஒருத்தன் இருப்பான், அன்ரூலி அன்கண்ட்ரோல்டு சைல்டு ஒருத்தன் இருப்பான். அவன் தோத்து போற மாதிரி தான் என்ன பண்ணுவான், உடனே என்ன பண்ணுவான்னா டக்குன்னு அந்த கேரம் போர்டை கழிச்சு விட்டுருவான். அதே போலதான் இவங்க பண்றாங்க. எனக்கு தான் கூட்டம் வரணும், நான் தான் கூட்டம் நடத்த முடியும், மத்தவங்க யார் கூட்டம் வரவே கூடாது, வந்தா நான் வந்து எல்லாம் கலைக்க ஏற்பாடு செய்வேன். அப்படிப்பட்ட ஒரு ரவுடித்தனமான ஒரு போக்கு திமுகவுடைய போக்காக இருக்கிறது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அரசு எந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு கூட்டம் சேர்க்கிறாங்க. ஸ்கூல் வேன் வந்து திமுக கூட்டத்தை பயன்படுத்துறாங்க. இங்க பாருங்க, நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல அது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் மாதிரி நமக்கு தெரியும், ஆனா முழுக்க முழுக்க பிரச்சார ஃபங்க்ஷன். கவர்மெண்ட் வந்து இதே போல கல்விக்கு என்னெல்லாம் செய்கிறது எல்லாம் சொல்லி ஒரு பெரிய கூட்டம் நடத்தி வார வாரம் அந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போகணும். இந்த வாரம் இந்த 10 ஸ்கூல் போகணும், அடுத்த வாரம் இந்த 10 ஸ்கூல் போகணும், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் வரணும், அதுக்கு ப்ரைஸ் ஏதாவது கொடுப்பாங்களாம். அப்போ அவங்களுக்கு மறைமுகமாக கல்விக்கான ஒரு விழா, அரசு விழா என்று சொல்லி அரசு செலவுல விழா எடுப்பதாக செய்து அங்க யாரோ 2 சினி ஸ்டாரையும் கூட்டு திமுக அரசுடைய சாதனைகளை பாராட்டுவது போல விழா நடத்தி அரசு செலவிலே இவர்கள் என்ன பண்றாங்கன்னா திமுக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மாணவர்கள் மத்தியில் பண்றாங்க.
நீட்டுக்காக கையெழுத்து, நீட்டு கூடா என்று எதிர்த்து கையெழுத்து என்று சொல்லி ஸ்கூல்ல போய் கையெழுத்து வாங்கினாங்க. அப்ப அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இவங்க வந்து எங்களுடைய பிரச்சாரத்தை பண்ணுவாங்க, அதை யாரும் கேட்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி பண்றாங்களேன்னு யாராவது ஒருத்தர் பொதுக்கூட்டம் போட்டு பேசணும்னா அதை வந்து யாரா இருந்தாலும் சரி தடுப்பாங்க. ஆகவே உண்மையிலே வந்து ஜனநாயகத்தின் குரல் வழியை, கருத்து சுதந்திரத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். அது தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே போல கருத்து மோதல்களை எதிர்கொள்ள திராணி இல்லாத, தைரியம் இல்லாத அரசு திமுக அரசு என்பதும் இந்த செய்தி மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.